தமிழக பாஜக தலைவராக முன்னாள் IPS அதிகாரி Annamalai யை அக்கட்சி மேலிடம் 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் நியமித்தது. அவரது அரசியல் வருகை தமிழக பாஜகவுக்கு புது உத்வேகத்தை கொடுத்தது. திராவிட கட்சிகளை கடுமையாக எதிர்த்த Annamalai தமிழகம் முழுவதும் மத்திய அரசின் சாதனைகளை எடுத்து சொல்லி கட்சியை வளர்க்க முடிவெடுத்தார். அதன்படி தமிழகத்தின் 234 சட்டசபை தொகுதிகளிலும் En man En Makkal என்ற யாத்திரை நடத்தி மக்களை சந்திக்கப் போவதாக அறிவித்தார். அவரது யாத்திரையை ராமேஸ்வரத்தில் ஜூலை 28ஆம் தேதி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா துவக்கி வைத்தார். பல்வேறு கட்டங்களாக ஒவ்வொரு தொகுதியில் யாத்திரை நடந்து வருகிறது. விரைவில் லோக்சபா தேர்தல் தேதி அறிவிக்கப்பட உள்ள நிலையில் யாத்திரையை விரைவாக முடிக்கும்படி கட்சி மேலிடம் அவருக்கு உத்தரவிட்டது. அதன்படி Annamalai ஒரு நாளைக்கு 2 அல்லது 3 தொகுதிகளில் யாத்திரையை மேற்கொண்டு வருகிறார். இதுவரை 160 தொகுதிகளில் யாத்திரையை முடித்துள்ள அவர் பிப்ரவரி 18ஆம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்தில் யாத்திரையை நிறைவு செய்ய திட்டமிட்டுள்ளார். நிறைவு விழாவில் பிரதமர் மோடி பங்கேற்க இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அதற்குள் அனைத்து தொகுதிகளிலும் யாத்திரையை நடத்தி முடிக்க பாஜகவினர் தீவிர ஏற்பாடுகள் செய்து வருகின்றனர்.